அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன குர்ஆனோட விளக்கத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன்னா, அதே ஆல் இம்ரான் சூறால நூற்றி அறுபதாவது அத்தியாயத்தில் உள்ளதை நான் சொல்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் உங்களை வெல்பவர் எவரும் இல்லை. அவன் உங்களுக்கு உதவ மறுத்தால் அவனுக்கு பின் உங்களுக்கு உதவி செய்பவர் யார் அப்படின்னு அல்லாஹ் கேட்குறான். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், நான் சொல்கிறேன். இப்போ இந்த உலகமே நம்மளுக்கு ஒன்று திரட்டி நமக்கு ஒரு நலவை செய்ய நாடுனாலும் அல்லாஹ் நாடாமல் அது நடக்காது. இந்த உலகமே திரண்டி உங்களுக்கு ஒரு தீயது செய்ய நாடினாலும் அதுவும் அல்லாஹ் நாடாமல் நடக்காது. நம்மளுக்கு அல்லாஹ் நாட்டத்தில் தான் எல்லாம் இருக்குது. அல்லாஹ் ஒரு விஷயத்தை நம்மளுக்கு நல்லவ நாடினாலும் அல்லாஹ் வந்து நாடாமல் அது நடக்காது. யாராவது ஒரு விஷயம் நம்மளுக்கு நலவு செய்ய நாடி இருந்தாலும் அல்லாஹ் நடக்காமல் நாடாமல் அது நடக்காது. ஒரு தீயது செய்ய ஒரு மனுஷனா அதான் நல்லா நடம். எது இந்த இந்த உலகத்தில் நம்மளுக்கு எது நல்லவோ தீயதோ எது நடந்தாலும் அது அல்லாஹ் நாட்டத்திலே தவிர வேறு எதுவும் இல்லை. அதான் அல்லாஹ் அல் குர்ஆன்ல தெளிவாக சொல்கிறான், அல்லாஹ் நாடாமல் எதுவும் உங்களுக்கு நடக்காது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த பயானுக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த புதிய பதிவில் நான் விளக்கத்தில் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.